நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லோரும் அல்லாஹ்வினுடைய பள்ளியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சிறந்த உம்மத்து என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விடயங்களை உங்களுக்கு ஆசைப்படுகிறேன். அந்த வகையிலே சற்றுமுன் ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். அதாவது இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சிறந்த உம்மத்து யார் என்று சொன்னால் அவர்கள் நன்மையை கொண்டு ஏவ வேண்டும், தீமையை கொண்டு தடுக்க வேண்டும், அல்லாஹ்வை அவர்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையிலே செயல்படுகின்ற மனிதர்கள் தான் சிறந்த உம்மத்து என்று அல்லாஹ் தஆலா சுட்டிக்காட்டுகிறார். ஆகவே சகோதரர்களே, நாம் ஒரு சிறந்த உம்மத்தாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நன்மையை ஏவ வேண்டும். எவ்வளவோ நன்மைகள் இருக்கின்றன, அந்த நன்மைகளை ஒருவருக்கு ஒருவர் ஏவிக்கொள்ள வேண்டும். தீமைகள் நிறைய இருக்கின்றன, அந்த தீமைகளை நாம் தடுக்க வேண்டும். இவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா உண்மையான விசுவாசி என்று குறிப்பிடுகிறான், உண்மையான உம்மத்தி என்றும் குறிப்பிடுகிறான். இந்த உண்மையான உம்மத்தி என்ற பெயரை நாம் பெற்றுக் கொள்வதற்கும் உண்மையான விசுவாசி என்ற பெயரை பெற்றுக் கொள்வதற்கும் நமக்கு மத்தியிலே காணப்படுகின்ற எத்தனையோ தீமைகள் இருக்கின்றன. அந்த தீமையை நாம் கண்டும் காணாமலும் இருக்கும். அந்த தீமைகளை நாம் ஒவ்வொருவரும் தடுத்துக் கொள்ள வேண்டும். நமக்கு மத்தியிலே எவ்வளவோ தீமையான விடயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன, அவைகளை நாம் தடுப்பதில்லை. அதே போன்று எத்தனையோ நன்மையான விஷயங்கள் இருக்கின்றன, அவைகளை நாம் ஏவ வேண்டும். நம்முடைய சமுதாயத்திற்கு ஏவ வேண்டும், நம்முடைய மனைவி மக்களுக்கு ஏவ வேண்டும், நம்முடைய சிறார்களுக்கு ஏவ வேண்டும். இப்படி அந்த நன்மையான விஷயங்களை நாம் ஏவுவதன் மூலமாக சிறந்த உம்மத்தாக நாம் ஆகிவிடுகிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு வசியத் செய்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வசியத்து செய்கிறார்கள். எப்படி வசியத்து செய்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறான், இதுதான் உண்மையான இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கத்தை தவிர எந்த ஒரு மார்க்கத்தையும், இஸ்லாம் அல்லாத எந்த ஒரு வழிமுறைகளையும் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கவில்லை. உண்மையான இஸ்லாத்தை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கிறான். நீங்கள் மரணிக்கும் பொழுது முஸ்லிமாக மரணிக்க வேண்டும். அதாவது நாம் மரணிக்கின்ற பொழுது சில வேளை முஸ்லீம் அல்லாமலும் மரணிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள் ஒரு ஹதீஸ்ல, ஒரு மனிதன் நிறைய அமல்கள் செய்து வருவார். ஆனால் அவர் சொர்க்கத்துக்கும் அவருக்கும் இடையில் ஒரு சாண் இருக்கும். அந்த அளவு எல்லா நன்மைகளையும் எல்லா வணக்கங்களையும் செய்து வந்திருப்பார். சில நேரம் அவர் நரகம் சென்று விடுவார். பாருங்கள் சகோதரர்களே, அவர் செய்த அந்த அமலை அவர் பாதுகாத்துக் கொள்ளாததின் காரணமாக ஏதோ ஒரு வகையில பாவத்தில் வந்து விட்டார். அந்த பாவம் அவரை என்ன செய்கிறது என்று சொன்னால், அவருடைய எல்லா நன்மைகளையும் அப்படியே அழித்து அவரை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறது. ஆகவே அந்த நாம் செய்த அந்த நன்மைகளை நாம் சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நமக்கும் சொர்க்கத்துக்கும் இடையில் ஒரு சாண் தான் இருக்கிறது. அந்த அளவு நெருங்கி விட்டோம். ஆனால் நம்முடைய தவறுகளின் மூலமாக, நம்முடைய பாவங்களின் மூலமாக நரகம் செல்ல வேண்டியது. இன்னும் ஒருவரை சொன்னார்கள், அவருக்கும் நரகத்துக்கும் இடையில் ஒரு சாண் இருக்கிறது, ஆனால் அவர் சொர்க்கம் சென்று விட்டார். ஏன் என்று சொன்னால் அவர்கள் இருந்த அத்தனை தீய பழக்க வழக்கங்களையும் மோசமான செயல்களையும் சிலிக்கியத்தான செயல்களையும் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் முரணான செயல்களையும் அந்த சந்தர்ப்பத்திலே அவர் விட்டுவிடுகிறார். அவற்றை இருந்த எல்லா கெட்ட பழக்கங்களையும் அத்தனையும் அவர் அப்படியே விட்டுவிடுகிறார். இதன் காரணமாக ஒரு நொடி பொழுதிலேயே அவர் சொர்க்கம் செல்கிறார். ஆகவே சகோதரர்களே, இதில் இருந்து என்ன விளங்குகிறது என்று சொன்னால், நம்முடைய நன்மைகளை, நாம் செய்த அமல்களை, நாம் செய்த இபாதத்துக்களை நம்முடைய இறுதி மூச்சு வரை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவேதான் அந்த நபிமார்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொன்னார்கள், நீங்கள் தாமே முஸ்லீமாகவே மரணிக்க வேண்டும், முஸ்லீம் அல்லாமல் மரணித்து விட வேண்டாம் என்று சொன்னதை நான் பார்க்கின்ற பொழுது நம்முடைய அமல்களை நாம் நல்ல முறையிலே பேணி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நாம் சிறந்த ஒரு உம்மத்தாக, ஒரு உண்மையான ஒரு உம்மத்தாக நாம் மாற முடியும். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னமல் முஃமினூன இஹ்வா, எல்லா மனிதர்களும் எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள். ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில நீங்கள் ஒற்றுமையை உருவாக்குங்கள். நாம் சிறந்த உம்மத்தாக இருப்போம் என்று சொன்னால் நமக்கு மத்தியில் இருக்கின்ற கோபதாபங்களை எல்லாம் விட்டுவிட்டு நமக்கு மத்தியிலே ஒரு சீர்திருத்தத்தை உருவாக்க வேண்டும், சமாதானத்தை உருவாக்க வேண்டும், ஒற்றுமையை உருவாக்க வேண்டும், அன்பை உருவாக்க வேண்டும், பாசத்தை உருவாக்க வேண்டும், விரோதங்களை எல்லாம் களைந்து விட வேண்டும். எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியில சமாதானத்தை உருவாக்குங்கள். வத்தகுல்லாஹ், இந்த விஷயத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இது ஒரு மிக முக்கியமான விஷயம். சகோதரத்துவம் மிக முக்கியமான விஷயம், ஒற்றுமை மிக முக்கியமான விஷயம், நமக்கு மத்தியிலே பாசத்தை ஏற்படுத்துவது மிக முக்கியமான விஷயம். அதனால்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இத்தகுல்லாஹ், இந்த விடயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய அமல்களை பாழாக்கிக் கொள்ளாதீர்கள். இதுவும் சில நேரம் நம்முடைய மரணத்திலே நமக்கு தடையாக ஏற்பட்டுவிடக்கூடும். ஆகவேதான் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், இந்த மாதிரியான ஒற்றுமையான சகோதரத்துவமான நன்மையான இந்த காரியங்கள் மத்தியிலே அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். லஅல்லகும் துர்ஹமூன், அல்லாஹ்வை நாம் பயந்து கொண்டால்தான் அல்லாஹ் தஆலா நமக்கு ரஹமத்து செய்வான். சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ரஹமத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு மத்தியிலே ஒற்றுமை வேண்டும், நமக்கு மத்தியிலே சீர்திருத்தம் வேண்டும், நமக்கு மத்தியிலே அன்பு வேண்டும், நமக்கு மத்தியிலே பாசம் வேண்டும், நமக்கு மத்தியிலே நல்ல பண்பாடுகள் வேண்டும். இந்த பண்பாடுகள் இருக்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு ரஹமத்து கிடைக்கும், அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கும் என்று சொல்லுகிறான். ஆகவே இந்த சிறந்த உம்மத்தினுடைய மிக முக்கியமான பண்பு என்னவென்று சொன்னால், அந்த உம்மத்துக்களுக்கு மத்தியில ஒற்றுமை இருக்க வேண்டும், சகோதரத்துவம் இருக்க வேண்டும், நல்ல பாசம் இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தினூடாக நமக்கு வலியுறுத்துகிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிம் லில் முஸ்லிமி கல் புன்யான். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு உதாரணம் ஒரு கட்டடத்தை போன்றது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நாம் இந்த பள்ளிவாசலிலே உட்கார்ந்திருக்கிறோம். இந்த பள்ளிவாசல் ஒரு கட்டிடம். இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கு பல கற்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கற்கள் ஒன்றுக்கு ஒன்று உதவியாக இருக்கிறது.
அப்படி இருந்ததின் காரணமாகத்தான் இந்த கட்டடம் முழுமை பெற்றிருக்கிறது. இதே போன்றுதான் ஏனைய கட்டடங்களும் நம்முடைய வீடாக இருக்கலாம், நம்முடைய சங்க வீடாக இருக்கலாம், பள்ளிக்கூடமாக இருக்கலாம். அவைகளை எல்லாம் நிர்மாணிப்பதற்கு ஒரு கல் இன்னொரு கல்லுக்கு உதவியாக இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் அந்த கட்டடம் முழுமை பெறுகிறது. ஆகவே இந்த உதாரணத்தை, இந்த ஒரு சாதாரண உதாரணத்தை தான் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உதாரணத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறார்கள். ஆகவே நாம் இன்னொருவருக்கு தோளோடு தோள் நிற்க வேண்டும், இன்னொருவருக்கு நாம் உதவியாக இருக்க வேண்டும், அவருக்கு நாம் நல்ல பண்பாடுகளை பயன்படுத்த வேண்டும். அப்பதான் இந்த உம்மத் ஒரு முழுமை பெற்ற உம்மத்தாக, உறுதியான ஒரு உம்மத்தாக, பலமான உம்மத்தாக, ஒரு கெட்டியான உம்மத்தாக, ஒரு அல்லாஹ்வுக்கு பொருத்தமான ஒரு உம்மத்தாக மாற முடியும். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு ஒரு கட்டடத்தை உதாரணமாக சொல்லிவிட்டு தங்களுடைய இரண்டு கையையும் ஒன்றோடு ஒன்று கோதி அதை அவர்கள் பின்னி காட்டினார்கள். இவ்வாறுதான் நீங்கள் இருக்க வேண்டும். நம்முடைய முன்னைய சமுதாயங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்களிடத்திலே ஒற்றுமை இல்லை, பிளவு இருக்கிறது, பல பிரிவினர்களாக பிரிந்து விட்டார்கள், பல நாடுகளாக பிரிந்து விட்டார்கள். ஒரு நாடாக இருக்க வேண்டிய முஸ்லிம் சமுதாயம் இன்று 55 நாடுகளாக பிரிந்திருக்கிறார்கள். இதன் மூலமாக அவருடைய பலம் குறைந்திருக்கிறது. அவர்களால் மற்றவர்களை எதிர்க்க முடியாமல் இருக்கிறது, அவர்களால் மற்றவர்களை வெல்ல முடியாமல் இருக்கிறது. சரியாக அவர்கள் இந்த தீனை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்ல முடியாமல் இருக்கிறது. காரணம் என்ன? இழவுபட்டார்கள், ஒற்றுமை இழந்தார்கள். அதனால் அவருடைய சக்தி அப்படியே குன்றிவிட்டது. எனவேதான் சகோதரர்களே, நம்முடைய சக்தியை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால் மத்தியிலே ஒற்றுமை இருக்க வேண்டும், சகோதரத்துவம் இருக்க வேண்டும், பாசம் இருக்க வேண்டும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு முஸ்லிம், உண்மையான முஸ்லிம் யார் என்று சொன்னால் அவருடைய நாவினாலும் அவருடைய கையினாலும் மற்றவர்கள் எந்த விதமான தொந்தரவும் அடையக்கூடாது. அவர்தான் உண்மையான முஸ்லீம். இன்று நம்முடைய கரங்களினால், நம்முடைய நாவுகளினால் மற்றவர்கள் நோவினை அடையக்கூடிய அளவு இந்த இரண்டையும் பயன்படுத்துகிறோம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய நாவை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய கரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இந்த இரண்டையும் மற்றவர்களுக்கு விரோதமாக, சகோதர முஸ்லிமுக்கு விரோதமாக பயன்படுத்தி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், மன் ஹாஃபத மா பைன லிஹ்யைஹி வ ரிஜ்லைஹி தஹலல் ஜன்னா என்று சொன்னார்கள். அதாவது முஸ்லிம் தன்னுடைய இரண்டு பக்க தாடிகளுக்கும் மத்தியில் இருக்கின்ற நாவையும் இரண்டு கால்களுக்கும் மத்தியில் இருக்கின்ற மர்மஸ்தானத்தையும் பாதுகாத்துக் கொண்டாரோ அவர் சொர்க்கம் சென்று விடுவார்கள் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, என் நாவு இருக்கிறதே, அதை நாம் மிக கவனமாக பாதுகாக்க வேண்டும். அந்த நாவு கெட்டுவிட்டது என்று சொன்னால் அது நம்மை நரகத்துக்கு இட்டுச் சென்று விடும். நம்முடைய மர்மஸ்தானம் இருக்கிறதே, அதை ஹலாலான வகையில் பாவிக்காமல் ஹராமான வகையிலே அதை ஒரு மனிதன் பாவிப்பான் என்று சொன்னால் அதன் மூலமாக அவன் நரகம் சென்று விடுவான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரண்டு பக்க தாடிகளுக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த நாவையும் இரண்டு கால்களுக்கு மத்தியில் இருக்கின்ற அந்த மர்மஸ்தானத்தையும் யார் சரியாக பாதுகாத்துக் கொண்டாரோ அவர் உண்மையான ஒரு உம்மத்தாக மாறுகிறார், சொர்க்கவாதியாக ஆகுகின்றார். நாம் இந்த இரண்டையும் பாதுகாப்பதிலே மிகவும் பலவீனமாக இருக்கிறோம், கவனமில்லாமல் இருக்கிறோம். இதை கண்ட மாதிரி அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன அடிப்படையில் இல்லாமல் அதற்கு மாற்றமாக அதை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி பயன்படுத்தினார்கள் என்று சொன்னால் அதன் மூலமாக அவர் செய்த அமல்கள் எல்லாம் அப்படி அழிக்கப்பட்டு நரகத்துக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு கப்பல் இருக்கிறது, அந்த கப்பலுக்கு இரண்டு தட்டுகள் இருக்கின்றன. இரண்டு தட்டிலே மக்கள் இருக்கிறார்கள். கீழ்த்தட்டில் உள்ளவர்கள் மேல் தட்டுக்கு சென்றுதான் அவர்களுடைய நீரை பெற்று வர வேண்டி இருக்கிறது. இதனால் கீழ்த்தட்டில் இருப்பவர்கள் யோசிக்கிறார்கள், மேல் தட்டில் இருப்பவர்களுக்கு நாம் ஏன் தொந்தரவு கொடுக்க வேண்டும்? ஏன் அவர்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டும்? கப்பலிலே ஒரு ஓட்டையை போட்டு தண்ணீரை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது என்று கீழே கப்பலிலே ஒரு ஓட்டையை போட முனைகிறார்கள். இந்த நேரத்தில் மேலே இருப்பவர்கள் இந்த தீமையை செய்கின்றவர்களை தடுக்கவில்லை என்று சொன்னால் என்ன நடக்கும்? இரண்டு சாராரும் தண்ணீரிலே மூழ்கி அழிந்து விட வேண்டி வரும். ஆகவேதான் தீமைகள் நடக்கின்ற பொழுது அந்த தீமையை தடுக்கவில்லை என்று சொன்னால் இரண்டு சாராரும் அந்த தீமையினால் ஏற்படுகின்ற விளைவுகளின் மூலமாக அழிந்து விட வேண்டி வரும். அல்லாஹ் சொல்லுகிறான், குர்ஆனிலே சொல்லுகிறான், ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊருக்கு அல்லாஹ் தஆலா மிக சிறப்பான செல்வத்தை கொடுத்தார். அவர்கள் எல்லோருமே நல்லா இருந்தார்கள், எந்த விதமான கஷ்டமும் இல்லை, மிக செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வை மறந்துவிட்டார். தொழுவதில்லை, நோன்பு பிடிப்பதில்லை, ஸகாத் கொடுப்பதில்லை, நன்மைகளை ஏவுவதில்லை, தீமைகளை தடுப்பதில்லை. இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அவர்களை பஞ்சத்தை கொண்டும் கஷ்டத்தை கொண்டும் துன்பத்தை கொண்டும் சோதித்து விட்டான். ஆகவே நம்முடைய சுகங்களில், நம்முடைய செல்வங்களில், நம்முடைய இன்பங்களில் மூழ்கி விடாமல் ஊரில் நடக்கின்ற, சமுதாயத்தில் நடக்கின்ற, உம்மத்துமாருக்கு மத்தியில் நடக்கின்ற பிரச்சனைகளை கண்டு அந்த பிரச்சனைகளை எல்லோருமாகவே தடுக்க வேண்டும். அப்படி தடுத்தால்தான் நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது, நம்முடைய செல்வம் நிலைத்திருக்கும், நம்முடைய இன்பம் நிலைத்திருக்கும். இல்லை என்று சொன்னால் இடையிலே அதுக்கு அழிவு வந்துவிடும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், மன் சன்ன சுன்னதன் ஹஸனதன் ஃபலஹு அஜ்ருஹா வ அஜ்ரு மன் அமில பிஹா வ மன் சன்ன சுன்னதன் சய்யிஅத்தன் ஃபலஹு விஸ்ருஹா விஸ்ரு மன் அமில பிஹா. இந்த ஹதீஸ்ல என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்ல வழிமுறையை ஒரு மனிதன் உருவாக்கினால், அது பெற்றோர்களாக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், ஆலிம்களாக இருக்கலாம், ஒரு நல்ல வழிமுறை என்று சொன்னால் குர்ஆன் சுன்னாவில் உள்ள ஒரு வழிமுறையை ஒருவர் போதிக்கிறார்.
பிள்ளைகளுக்கு சொல்லுகிறார், மனைவி மக்களுக்கு சொல்லுகிறார், ஊரவர்களுக்கு சொல்லுகிறார். அதை அவர்கள் எடுத்து நடந்தார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு எவ்வளவு நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை அந்த சொன்னவருக்கு கிடைக்கிறது. சகோதரர்களே, உங்களுடைய வீட்டிலே உங்களுடைய மனைவி மக்களுக்கு நீங்கள் சொல்லுகிறீர்கள், தொழுங்கள் என்று சொல்லுகிறீர்கள், குர்ஆன் ஓதுங்கள் என்று சொல்லுகிறீர்கள், தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று சொல்லுகிறீர்கள். அவர்கள் அதை எடுத்து நடந்தால் அவர்களுக்கு என்ன நன்மை கிடைக்கிறதோ அதே நன்மை உங்களுக்கும் கிடைக்கிறது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய வீட்டிலேயே நமக்கு நன்மை கிடைக்கக்கூடிய, நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய, நம்மளை சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய விடயங்கள் இருக்கின்றன. அந்த விடயத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இன்று நாம் பிள்ளைகளை சரியாக வளர்ப்பதில்லை, பிள்ளைகளுக்கு அறிவூட்டுவதில்லை, பிள்ளைகளுடைய தீமைகளை தடுப்பதில்லை, பிள்ளைகளுக்கு தொழுகையை ஏவுவதில்லை, பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதுவதை நாம் ஏவுவதில்லை. இப்படி நாம் தீமையான விடயங்களை செய்தோம் என்று சொன்னால் அந்த அவர்கள் செய்கின்ற அந்த தொழுகையை விடுகின்ற, தஸ்பீகை விடுகின்ற, குர்ஆனை ஓதுவதை விடுகின்ற அந்த தீமைகளில் இருந்து இவர்களுக்கும் தீமை கிடைக்கிறது. இதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். நன்மையை ஏவினோம் என்று சொன்னால் அந்த நன்மையை பின்பற்றுகிறவர்கள் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்கிறது. நன்மையை ஏவாமல் தீமைக்கு துணை போனோம் என்று சொன்னால் அந்த தீமையை செய்கின்றவர்களுக்கு கிடைக்கின்ற அந்த தீமையில் இருந்து நமக்கும் பங்கு கிடைக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயத்துல் முனாஃபிக் தலாதா, மோசமான ஒரு உம்மத்தினுடைய ஒரு பண்பாகிறது மூன்று பண்புகள் இருக்கின்றன. ஒன்று அந்த முனாஃபிக், நயவஞ்சகன், உள்ளொன்று புறம் ஒன்று வைத்துக் கொண்டிருப்பவன். யார் என்று சொன்னால் இதா ஹத்தத கதிப, பேசினால் பொய் பேசுவார். அவருடைய வாழ்க்கையில வாயை துறந்தார் என்று சொன்னால் பொய் தான் பேசுவார். மக்களுக்கு மத்தியிலே பொய் பேசுவார், மனைவி மக்களுக்கு மத்தியிலே பொய் பேசுவார், சகோதரர்களுக்கு மத்தியிலே பொய் பேசுவார். இது யாருடைய அடையாளம் என்று சொன்னால் முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் பொய் பேசினால் அந்த பொய் பாவத்தின்பால் இட்டுச் செல்கிறது, அந்த பாவம் அவரை நரகத்தின்பால் இட்டுச் செல்கிறது என்று சொன்னார்கள். பொய்தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், மற்றவர்களை ஏமாற்றி விட்டோம் என்று நினைப்போம். இன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர், இன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார். என்ன சொன்னார்கள்? பொய் பாவத்தின்பால் இட்டுச் செல்லும், பாவம் நரகத்தின்பால் இட்டுச் செல்லும். உண்மை நன்மையின்பால் இட்டுச் செல்லும், அது சொர்க்கத்தின்பால் இட்டுச் செல்லும் என்று சொன்னார்கள். உண்மை பேசினால் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும், பொய் பேசினால் நரகத்துக்கு போக வேண்டி வரும். இவ்வாறுதான் அவருக்கும் நரகத்திற்கும் இடையில் ஒரு சாண் இருக்கிறது. நல்லதை செய்தால் சொர்க்கம் போய்விடுவார். சொர்க்கத்துக்கும் அவருக்கும் ஒரு சாண் இருக்கிறது. பொய் பேசினால், தீமையை செய்தால் அவர் நரகம் போய்விடுவார் என்பதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்துகிறார்கள். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சிறந்த உம்மத்து யார் என்று சொன்னால் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முள் தைத்து விட்டால் அல்லது அவருடைய உடம்பிலே ஒரு புண் இருக்கிறது, அவருடைய உடம்பு முழுவதும் வலிக்கும். அந்த முள்ளின் மூலமாக, அந்த காய்ச்சலின் மூலமாக, அந்த புண்ணின் மூலமாக, அந்த உடம்பின் வருத்தத்தின் மூலமாக அவருடைய உடம்பெல்லாம் வலிப்பதை போல இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்களும் அவ்வாறுதான் சிந்திக்க வேண்டும். முஸ்லிமுக்கு ஏற்படுகின்ற கஷ்டம் அது உங்கள் கஷ்டமாக நீங்கள் பார்க்க வேண்டும். முஸ்லிமுக்கு ஏற்படுகின்ற துன்பம் உங்களுக்கு ஏற்பட்ட துன்பமாக பார்க்க வேண்டும். முஸ்லிமுக்கு ஏற்பட்ட நோய் உங்களுக்கு ஏற்பட்ட நோயாக பார்க்க வேண்டும். முஸ்லிமுக்கு ஏற்பட்ட பசி உங்களுக்கு ஏற்பட்ட பசியாக பார்க்க வேண்டும். ஒரு முஸ்லிமுக்கு ஏற்பட்ட கடன் உங்களுக்கு ஏற்பட்ட கடனாக பார்க்க வேண்டும். இவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சிறந்த உம்மத்தினுடைய கொள்கை ஒரு ஒற்றுமை, ஒரு நல்ல பண்பு இவ்வாறு அமைய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஆகவே சகோதரர்களே, நாம் எல்லோரும் உண்மையான ஒரு உம்மத்தாக, உண்மையான சமுதாயமாக மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி. உண்மையான உம்மத்தாக, உண்மையான சமுதாயமாக மாறுவதற்கு எத்தனையோ உதாரணங்களை அல்லாஹ்வும் சொல்லி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி இருக்கிறார்கள். ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கிறார்கள், பங்குரோத்துக்காரன் என்றால் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கிறார்கள். பங்குரோத்து என்று சொன்னால் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்தவர், நஷ்டமடைந்தவர், எந்த விதமான வசதியும் இல்லாதவர், தொழில் செய்தார், வியாபாரம் செய்தார், அவைகளில் எல்லாம் நஷ்டமடைந்தவருக்கு தான் பங்குரோத்து என்று சொல்வார். இது பங்குரோத்துக்காரர் யார் என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், சொத்து இல்லாதவர், பணம் இல்லாதவர், வசதி இல்லாதவர், வீடு இல்லாதவர் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்கள் அல்ல வங்குரோத்துக்காரர்கள். வங்குரோத்துக்காரர்கள் யாரு தெரியுமா என்று கேட்டார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், மறுமையிலே சில மனிதர்கள் வருவார்கள், தொழுகையோடு வருவார்கள், சக்காத்தோடு வருவார்கள், ஹஜ்ஜோடு வருவார்கள், இன்னும் பல நன்மைகளோடு வருவார்கள். ஆனால் இவர்கள் மற்றவர்களுக்கு அநியாயம் செய்திருக்கிறார்கள், நாவினால் அநியாயம் செய்திருக்கிறார்கள், கையினால் அநியாயம் செய்திருக்கிறார்கள், இன்னும் என்ன என்ன அநியாயங்களை எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை அநியாயங்களையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். யாரு? இந்த தொழுகையாளிகள், சக்காத்து கொடுத்தவர்கள், ஹஜ்ஜி செய்தவர்கள், பல நன்மைகளை செய்தவர்கள். மறுமையிலே வருகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா இவரினால் அநியாயம் செய்யப்பட்ட, இவரினால் குற்றமளிக்கப்பட்ட அவர்களுக்கு இவருடைய தொழுகையை போடுவார், இவருடைய ஹஜ்ஜினுடைய நன்மைகளை எல்லாம் சேர்த்து விடுவான், சக்காத்துடைய நன்மைகளை எல்லாம் சேர்த்து விடுவான், நோன்பினுடைய நன்மைகளை எல்லாம் சேர்த்து விடுவான். கடைசியில இவருக்கு ஒன்றும் இருக்காது. இவரால் அநியாயம் செய்யப்பட்டவருடைய பாவங்களை எல்லாம் இவருக்கு சுமத்துவான். சுமத்தி பார்க்கின்ற பொழுது இவரிடத்திலே ஒன்றுமே இருக்காது. இதன் மூலமாக அவரை அல்லாஹ் தஆலா நரகத்தில் போட்டுவிடுவான். பார்த்தீர்களா சகோதரர்களே, இவ்வளவு நன்மைகளும் செய்து இவ்வளவு சேவைகளும் செய்து, இபாதத்துக்களும் செய்து, ஹஜ்ஜி செய்து, நோன்பு பிடித்து, சகாத்து கொடுத்து, பிள்ளைகளெல்லாம் ஓத வைத்து, பள்ளியை கட்டி, இன்னும் எத்தனையோ நன்மைகளை எல்லாம் செய்து, இவரினால் சிலர் அநியாயம் இழைக்கப்பட்டிருக்கிறார்கள். காணி பறிக்கப்பட்டிருக்கிறது, பேசப்பட்டிருக்கிறார், அடிக்கப்பட்டிருக்கிறார், பொய் வழக்கு பேசப்பட்டிருக்கிறார், இப்படி எல்லாம் நிறைய அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த அநியாயத்திற்கெல்லாம் அல்லாஹ் தஆலா மறுமையிலே தீர்ப்பு வழங்குகிறான். எப்படி தீர்ப்பு வழங்குகிறான்? இவரினால் அநியாயம் செய்யப்பட்டவருக்கு இவருடைய நன்மைகளை எல்லாம் சேர்க்கப்படும், இவரிடத்துல ஒன்றும் இருக்காது, இவர்தான் நரகத்துக்கு போவார், இவர்தான் பங்குரோத்துக்காரர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஹாபாக்களை கேட்ட பொழுது சஹாபாக்கள் என்ன சொன்னார்கள்? சொத்து இல்லாதவர், பணம் இல்லாதவர், செல்வம் இல்லாதவர் தான் பங்குரோத்துக்காரர்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் அல்ல, இவர்கள் தான் பங்குரோத்துக்காரர்கள், கடைசியிலே நரகம் போக வேண்டியது. ஆகவே சகோதர சகோதரிகளே, நம்முடைய நாவை சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய கால்களுக்கு மத்தியில் இருப்பதை சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய அமல்களை சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய கரங்களை சரியாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இவைகளினால் மற்றவர்கள் எந்த விதமான துன்பமும் அடைந்து விடக்கூடாது. அப்படி துன்பம் அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் நாம் செய்த அநியாயத்தின் காரணமாக நம்முடைய நன்மைகளை எல்லாம் மற்றவர்களுக்கு தாரை வார்த்துவிட்டு ஒன்றுமில்லாதவர்களாக ஆகிவிடுவோம். கடைசியில நாம் நரகம் போக வேண்டி வரும். அப்படியான அந்த ஈனச் செயல்களிலிருந்து அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். واذكروا الله يذكركم واشكروا على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.